بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சென்ற வகுப்பிலே தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுது ஓத வேண்டிய துஆ, துஆ உல் இஸ்திஃப்தாஹ் என்கிற ஒரு பிரார்த்தனையை, அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப் என்று வரக்கூடிய துஆவை நாம் தெரிந்து கொண்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுது பல துஆக்களை மாற்றி மாற்றி படிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சில சமயம் இந்த துவா, சில சமயம் அந்த துவா என்று. அவ்வாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய இன்னொரு துவா தான் வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன் என்று தொடங்கக்கூடிய பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்வது சிறப்பாக இருக்கும். என்னவென்றால், ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த துவாக்களை அதனுடைய அர்த்தத்தை பொறுத்து பிரிப்பதாக இருந்தால் மூன்று விதமாக பிரிக்கலாம். ஒரு வகை, அந்த பிரார்த்தனையில் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கும், அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கும். இரண்டாவதாக, ஒரு அடியார் தன்னுடைய அடிமைத்தனத்தை அல்லாஹ்விடம் வெளிப்படுத்தும் விதமாக, நான் ஒரு அடிமை, நீ தான் என்னுடைய ரப்பு, நான் பாவம் செய்யக்கூடியவன், நீ தான் மன்னிக்கக்கூடியவன் என்று தன்னுடைய நிலையை ஒப்புக்கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடைய இறைத்தன்மைகளை குறிப்பிடுவது. உதாரணத்திற்கு இது போன்ற வார்த்தைகள், பிரார்த்தனைகள். இது இரண்டாவது வகை. மூன்றாவது வகைதான் பாவ மன்னிப்பு தேடுவது. ஒரு வகை அல்லாஹ்வை புகழ்ந்து பாராட்டி சொல்லக்கூடிய துவாக்கள். இரண்டாவது வகை அடிமை, ஒரு அடியார் தன்னுடைய நிலையை ஒப்புக்கொள்வது. மூன்றாவது பிரார்த்தனை செய்வது அல்லது பாவ மன்னிப்பு தேடுவது. இப்படி மூன்று வகையாக பிரித்தால் நிச்சயமாக அர்த்தத்தை பொறுத்து பார்த்தால் ஒரு அடியார் பாவ மன்னிப்பு தேடுவது அல்லது தனக்காக வேண்டிய துவாக்களை செய்வது, இதைவிட சில விஷயங்களை ஒப்புக்கொள்வது என்கிற அந்த வார்த்தைகளை விட அல்லாஹ்வை புகழ்வது, மகிமைப்படுத்துவது என்பதுதான் சிறந்ததாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். எனவேதான் இந்த துஆவுல் இஸ்திஃப்தாஹ் என்கிற பெயரில் என்னென்ன பிரார்த்தனைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ அதில் சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வதபாரக ஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக், இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வை புகழ்ந்து மகிமைப்படுத்தக்கூடிய பிரார்த்தனை. எனவே இது ஓதுவது சிறந்தது என்று சொல்கிறார்கள். அடுத்தபடியாக ஒப்புக்கொள்வது என்று பார்க்கும் பொழுது இப்போது நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து பார்க்கக்கூடிய துவா வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் என்று வரக்கூடிய அந்த பிரார்த்தனை. அதில் அடிமை தனத்தை, நான் ஒரு அடியான் என்பதை நாம் வெளிப்படுத்துகிறோம், ஒப்புக்கொள்கிறோம். அது இன்ஷா அல்லாஹ் அடுத்தபடியாக சிறந்தது. அதற்கு அடுத்ததாக பாவ மன்னிப்பு அல்லது துவா என்று வரக்கூடிய அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய என்கிற அந்த பிரார்த்தனை. எனவே அல்லாஹ்வை முழுக்க முழுக்க அல்லாஹ்வை புகழக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் இன்ஷா அல்லாஹ் மிக சிறந்தது. இருந்தாலும் ஆரம்பத்தில் நாம் சொன்னது போல் எல்லா துவாக்களையும் அடிப்படையாக இந்த மூன்று அர்த்தத்தில் உள்ள குறைந்தது மூன்று துவாக்களை மனனம் செய்துவிட்டு சில சமயம் இந்த துவா, சில சமயம் அந்த துவா என்று எல்லா துவாக்களையும் நாம் அமல்படுத்த வேண்டும். எல்லாமே நபிகள் நாயகம் சொல்லித்தந்த பிரார்த்தனைகள் தாம். இப்போது நாம் இன்ஷா அல்லாஹ் இரண்டாவதாக அந்த துவாவை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ஆரம்பத்தில் ஓதக்கூடிய இன்னொரு துவா தான் வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வனுசுகி ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين اللهم أنت الملك لا إله إلا أنت سبحانك وبحمدك أنت ربي وأنا عبدك ظلمت نفسي واعترفت بذنبي فاغفر لي ذنبي جميعا إنه لا يغفر الذنوب إلا أنت واهدني لأحسن الأخلاق لا يهدي لأحسنها إلا أنت واصرف عني سيئها لا يصرف عني سيئها إلا أنت لبيك وسعديك والخير كله في يديك والشر ليس إليك والمهدي من هديت أنا بك وإليك لا منجأ ولا ملجأ منك إلا إليك تباركت وتعاليت أستغفرك وأتوب إليك என்கிற இந்த பிரார்த்தனை எவ்வளவு அழகான பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையில் கவனித்து பார்த்தால், சொல்லப்போனால் ஷேக் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அல்லாஹ்வை புகழ்ந்து பாராட்டுவது, ஒப்புக்கொள்வது, அடுத்தபடியாக துவா செய்வது, இஸ்திக்ஃபார் செய்வது மூன்றுமே கலந்து இருக்கிறது. அந்த வகையில் இந்த துவா ஓதுவது நிச்சயமாக சிறந்த ஒரு துவா என்று சொல்லலாம். எனவேதான் நமக்கு தெரிந்த அந்த துவாக்கள் எல்லாவற்றையும் மாற்றி மாற்றி சில சமயம் இது சில சமயம் அது என்று ஓதுவதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாகும். இந்த துவாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று பார்த்தால், வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்த அந்த அல்லாஹ்வை நோக்கி நான் முகத்தை திருப்பிக் கொண்டேன். அந்த அல்லாஹ்வை முன்னோக்கி நான் தொழுகைக்காக நின்று விட்டேன். எப்படி? ஹனீஃபன் முஸ்லிமன், அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடியவனாக, மற்ற எல்லா கடவுள்கள் பொய் தெய்வங்கள் இது எல்லாம் விட்டுவிட்டு புறக்கணித்து அல்லாஹ்வை மட்டுமே முன்னோக்கியவனாக, முஸ்லிமன் ஒரு முஸ்லிமாக நான் அல்லாஹ்வை நோக்கி முன்னோக்குகிறேன். வமான மினல் முஷ்ரிகீன், நான் முஷ்ரிக் அல்ல, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவன் அல்ல நான். என்ன ஸலாத்தி, மாறாக என்னுடைய தொழுகை, வனுசுகி என்னுடைய குர்பானி, என்னுடைய மற்ற இபாதத்துகள், ஒமஹ்யாய என்னுடைய வாழ்க்கை, ஒமமாதி என்னுடைய மரணம் எல்லாமே லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தாக்குகிறேன். லா ஷரீக லஹு, அவனுக்கு யாரும் இணை துணை கிடையாது. வபிதாலிக உமிர்து, இப்படி அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்றுதான் நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். வ அன அவ்வலு முஸ்லிமீன், நான் முதலாவது முஸ்லிம். முதலாவது முஸ்லிம் என்பதற்கு என்ன பொருள் கிடையாது, நான் தான் முதலாவது முஸ்லிம், எனக்கு பிறகுதான் அடுத்த முஸ்லிம்கள், அப்படி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாகவே பல நபிமார்கள், பல தூதர்கள், பல முஸ்லிம்கள் முஸ்லிமாக வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள். முதல் முஸ்லிம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தால் முதலாவதாக நான் அதை நிறைவேற்றுவேன், முந்திக் கொள்வேன் என்று சொல்வது. அடுத்து அல்லாஹும்ம அன்தல் மலிக் லா இலாஹ இல்லா அன்த், யா அல்லாஹ் நீதான் ஆட்சி அதிகாரம் செய்யக்கூடிய அரசன், பேரரசன், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. சுப்ஹானக வ பிஹம்திக, உன்னுடைய புகழோடு நீ பரிசுத்தமானவனாக இருக்கிறாய். அந்த ரப்பி, நீ என்னுடைய இறைவன். வ அன அப்துக், நான் உன்னுடைய அடியான். ஸலம்து நஃப்ஸி வஅதரஃப்து பிதம்பி, நான் பாவங்கள் செய்து தன் மீதே நான் அநீதி இழைத்துக் கொண்டேன், என்னுடைய பாவங்களை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஃபக்ஃபிர்லி தம்பி ஜமீஅன், என்னுடைய எல்லா பாவங்களை மன்னித்தருள்வாயாக. இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, ஏனெனில் உன்னை தவிர யாராலும் பாவங்களை மன்னித்து விட முடியாது. வஹ்தினி லி அஹ்சனில் அஹ்லாக் லா யஹ்தி லி அஹ்சனிஹா இல்லா அன்த், எனக்கு நல்ல நற்குணங்களை நோக்கி வழிகாட்டு, நல்ல நற்குணங்களை நோக்கி உன்னை விட்டால் யாரும் வழிகாட்ட முடியாது. வஸ்ரிஃப் அன்னி சய்யிஅஹா லா யஸ்ரிஃபு அன்னி சய்யிஅஹா இல்லா அன்த், கெட்ட குணங்களை விட்டு என்னை திருப்பி விடு, கெட்ட குணங்களை என்னை விட்டு திருப்பி விடு, கெட்ட குணங்களை என்னை விட்டு உன்னை தவிர வேறு யாராலும் திருப்பி விட முடியாது. லப்பைக வசஅதைக, இதோ உன்னுடைய அழைப்பை ஏற்று நான் வந்துவிட்டேன் யா அல்லாஹ். வல் கைரு குல்லுஹு ஃபீ யதைக, எல்லா நன்மைகளும் உன்னுடைய இரண்டு கரங்களில் தான் இருக்கிறது. வஷர்ரு லைஸ இலைக்க, பாவங்கள் உன்னை நோக்கி இல்லை, அதாவது பாவங்கள் நாம் செய்யக்கூடியது, மனிதர்களாகிய நாம் செய்வதுதான் பாவங்கள். வல் மஹதி மன் ஹதைத்த, நீ யாருக்கு நேர்வழி காட்டிவிட்டாயோ, நேர்வழி பெற்றவர் மஹதி, நேர்வழி பெற்றவர் யார் என்றால் நீ யாருக்கு நேர்வழி காட்டிவிட்டாயோ. அனபிக வ இலைக்க, நான் இருப்பதெல்லாம் நோக்கி வருவதெல்லாம் உன்னை நோக்கிதான், நான் உயிரோடு இருப்பதற்கும் நீதான் காரணம். லா மன்ஜஅ வலா மல்ஜஅ மின்க இல்லா இலைக்க, உன்னை விட்டு எங்கும் என்னால் தப்பித்துச் செல்ல முடியாது, உன்னை விட்டால் எங்கும் என்னால் அடைக்கலம் தேட முடியாது. தபாரக்த, நீ பரக்கத்துள்ளவன். வ தஆலைத, நீ உயர்ந்தவன். அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக், நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், உன்னை நோக்கி மீளுகிறேன். இந்த துவாவுக்கு அடுத்ததாக ஷேக் அவர்கள் சொல்கிறார், வகான யகூலு ذلك ஃபில் ஃபர்தி வன் நஃபில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்தான தொழுகையிலும் நஃபில் தொழுகையிலும் இந்த துவாவை ஓதுவார். சில அறிஞர்கள் இந்த துவாவை வஜ்ஜஹது வஜ்ஹி லில்லதி, இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையில் மட்டும்தான் துஆவுல் இஸ்திஃப்தாஹ்வாக ஆரம்ப துவாவாக படிப்பார் என்று சில அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார், இந்த கருத்து சரியான கருத்து அல்ல. ஏனெனில் சில ஹதீசுகளிலே இந்த துவாவை பற்றி சொல்லும் பொழுது ரசூல் தொழுகையில் இந்த துவாவை ஓதுவார் என்று பொதுவாக வந்திருக்கிறது. தொழுகையில் ஓதுவார் என்று பொதுவாக சொல்லப்பட்டால் கடமையான தொழுகைக்கு தான் அந்த வார்த்தை முதலாவதாக பொருந்தும். எனவே ஹதீஸில் வந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும், இந்த துவா சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீசுகள் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது இரவு தொழுகையில் மட்டும் ரசூல் அவர்கள் ஓதுவார் என்று சொல்வதற்கு தெளிவான ஆதாரம் இல்லை. எனவே கடமையான தொழுகையிலும் ஓதுங்கள், நஃபில் தொழுகையும் ஓதுங்கள். எல்லா தொழுகைகளிலும் இந்த துஆவுல் இஸ்திஃப்தாஹ்வை வஜ்ஜஹத் வஜ்ஹி லில்லதி இந்த துஆவை நாம் ஓதலாம். அடுத்ததாக அன்பானவர்களே, சின்ன சின்ன மாற்றங்களோடு இதே துவாவை, இதே துவா தான், அதில் நடுவில் அந்த ரப்பி வான அப்துக் அந்த வார்த்தை இருக்காது. அல்லது வேறு சில வார்த்தைகள் கூடுதலாக அல்லாஹும்ம அன்தல் மலிக் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக வ பிஹம்திக், இப்படி வேறு சில வார்த்தைகள் சில மாற்றங்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே துவாவை படித்திருக்கிறார்கள். அதை அடுத்ததாக ஷேக் அல்பானி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக முக்கியமான ஒரு துஆவுல் இஸ்திஃப்தாஹ் தான் அந்த சனா என்று பொதுவாக மக்கள் சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனை. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வதபாரக ஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ கய்ருக. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக், யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன், தன் புகழோடு சேர்ந்து நீ பரிசுத்தமானவனாக இருக்கிறாய். வதபாரக ஸ்முக, உன்னுடைய பெயர் பரக்கத்துள்ள பெயர். வதஆலா ஜத்துக, உன்னுடைய அந்தஸ்து உன்னுடைய மகிமை மிக உயர்ந்தது. வலா இலாஹ கைருக, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அன்பானவர்களே, இந்த பிரார்த்தனை இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்த பிரார்த்தனை தான்.
பல அறிஞர்கள் இது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையின் ஆரம்பத்தில் படித்த பிரார்த்தனை என்று சொல்வார்கள். ஆம், உமர் பின் ஹத்தாப் அவர்கள் படித்தார்கள். ஆனால் சப்தமாக படித்தார்கள். ஒரு முறை சப்தமாக மக்களுக்கு கேட்கும் விதமாக படித்தார்கள். எனவேதான் ஷேக் அல்பானி அவர்கள் சொல்கிறார், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் பல துவாக்களை, துவாவுல் இஸ்திஃப்தாஹ் என்கிற பெயரில் பல துவாக்களை சொல்லிக் கொடுத்திருக்க, அதையெல்லாம் விட்டுவிட்டு உமர் பின் ஹத்தாப் சுயமாக ஒரு துவாவை படிப்பாரா? படிக்க மாட்டார். இது ஒரு விஷயம். சரி, இரண்டாவது விஷயம் என்ன? சப்தமாக படித்தார். எதற்காக சப்தமாக படித்தார்? இது சப்தமாக ஓத வேண்டிய துவாவா இது? இல்லை. இருந்தாலும் ஒரு முறை சப்தமாக ஏன் படித்தார் என்றால் மக்கள் அந்த துவாவை அறிந்து கொள்ளட்டும். எனவே சுன்னத்தான ஒரு துவாவை, நபிகள் நாயகம் சொல்லிக் கொடுத்த ஒரு துவாவை தான் உமர் பின் ஹத்தாப் மக்கள் இதை கற்றுக்கொள்ளட்டும் என்கிற நோக்கத்தோடு சப்தமாக படித்திருப்பார். இது இரண்டாவது ஒரு விஷயம். மூன்றாவது ஒரு விஷயம் ஷேக் அவர்கள் சொல்கிறார், சரி, சப்தமாக படித்தார்களே, அவர்களுக்கு பின்னால் பல சஹாபாக்களும் தொழுதிருப்பார்களா இல்லையா? இது ஹதீஸில் வராத ஒரு துவாவாக இருந்திருந்தால் சஹாபா பெருமக்கள் யாராவது கேட்டிருக்க வேண்டுமா இல்லையா? அல்லது தடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் யாரும் தடுத்ததாக இல்லை. என்ன அர்த்தம்? அது நபிகள் நாயகம் படித்த துவா, சஹாபா பெருமக்களுக்கு தெரியும். எனவேதான் உமர் பின் ஹத்தாப் இந்த துவாவை படிக்கும் பொழுது மௌனமாக இருந்தார்கள். சொல்லப்போனால் ஒரு செய்தியிலே இப்படி வருகிறது, ஒரு ஹதீஸில் இப்படி வருகிறது, இன்ன அஹப்பல் கலாமி இலல்லாஹி அன் யகூல அல் அப்த். ஒரு அடியார் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்த வார்த்தைகள் என்று இதே துவா, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக, இதே வார்த்தைகள் வந்திருக்கிறது. எனவே இதே வார்த்தை தான் நபிகள் நாயகம் சுட்டிக்காட்டிய இதே வார்த்தை தான் ரசூல் அவர்கள் தொழுகையிலும் படித்திருப்பார். அதை தான் உமர் பின் ஹத்தாப் அவர்கள் சப்தமாக ஓதி மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். எனவே இது நபிகள் நாயகம் படித்த துவாவாக தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். எனவே இந்த துவாவையும் நாம் மனனம் செய்து சில சமயம் அல்லாஹும்ம பாஇத் பைனி, சில சமயம் வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி என்கிற அந்த நீண்ட துவா, அழகான துவா, சில சமயம் இந்த சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக என்று பொதுவாக மக்கள் சனா சுப்ஹானக என்று சொல்வார்கள். இந்த துவாவை என்று மாற்றி மாற்றி நாம் படிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே இன்னும் சில வார்த்தைகள் உண்டு துஆவுல் இஸ்திஃப்தா என்கிற பெயரில், அதை நாம் தெரிந்து கொள்வோம். மிக முக்கியமாக இந்த துவாக்களை எல்லாம் மனனம் செய்ய வேண்டும். மனனம் செய்வதற்கு ஹிஸ்னுல் முஸ்லிம் என்கிற ஒரு நூல் உண்டு, துவாக்கள் பிரார்த்தனைகள் தொடர்பான நூல் ஹிஸ்னுல் முஸ்லிம். நான் அடிக்கடி சொல்வேன், அந்த துவாவை, அந்த துவாவுடைய நூலை புத்தகமாகவே வாங்கி வையுங்கள், வீட்டிலே அடிக்கடி அதை எடுத்து படியுங்கள். மனனம் செய்ய வேண்டிய துவாக்களை மனனம் செய்யுங்கள். அல்லது குறைந்தது புத்தகம் வாங்குவதற்கு முன்பாக அதுவரை செல்போனில் கூட என்ன செய்யலாம், ஹிஸ்னுல் முஸ்லிம் என்று தமிழ் என்று போட்டால் அப்ளிகேஷனாக அது வரும். அந்த செயலி, அந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி நீங்கள் படியுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த செல்போனை நன்மையான விஷயத்திற்காக நாம் பயன்படுத்த விரும்பினால் பல நன்மைகள் உண்டு. எனவே நன்மையான விஷயங்களுக்காக, மார்க்கம் படிப்பதற்காக நாம் இந்த செல்போனை பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த அடிப்படையில் நூல் வாங்கும் வரை செல்போனில் பார்த்து படியுங்கள். அப்ளிகேஷனாக டவுன்லோட் செய்து மிக ஆதாரப்பூர்வமான துவாக்கள் கொண்ட ஒரு நூல் அது ஹிஸ்னுல் முஸ்லிம். எனவே அந்த நூலிலும் உங்களுக்கு இந்த துவா எல்லாம் கிடைத்துவிடும். அதை எடுத்து பார்த்து மனனம் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.